பிரிக்காத, வாழும் போது யாரையும் முறைக்காத, வாழும் போது யாரையும் வித்தியாசமா நினைக்காத. வலிமார்கள் நினைத்ததல்ல, சஹாபாக்கள் நினைத்ததல்ல, நபிமார்கள் நினைத்ததல்ல, ரசூல்மார்கள் நினைத்ததல்ல. நாயகம் ஸல்லல்லாஹு எங்கேயுமே வேற்றுமையை தூவுனதில்லை. ஆனால் அவருடைய வாரிசாகிய நாம் தூவலாமா? சக இனத்தை தூவலாமா? அநியாயம் செஞ்சவன் கண்டிப்பா அந்த அநியாயத்திற்கான விளைச்சல், அதனுடைய வெகுமதி அறுவடை நாள்ல அவனுக்கு தெரியும். அது அல்லாஹு தஆலா சிலருக்கு உலகத்திலே காமிச்சிருவான், சிலருக்கு மறுமையில் காமிப்பான். இதுல மாற்று. அதனால் அநியாயம் செஞ்சிடாதீங்க. ஒருவேளை தன்னை அறியாம செஞ்சிருந்தா அதற்கான பகரம் கஃபாரா என்னன்னு தேடுங்க. சரி, இப்போ தாவூத் அலைஹிஸ்ஸலாம் பாருங்க, மகனிடத்துல போறாங்க. போயிட்டு இப்படி சொன்னீங்களாமேப்பா, என்னப்பா விஷயம் சொல்லும் பொழுது, ஆமா தந்தையே, இதுக்கு இந்த சட்டமும் தெளிவாக இருக்கிறது பாருங்கன்னு சொல்லும் பொழுது என்ன சட்டம் தெரியுமா? அந்த பயிர்கள் சரியாகுவதற்கு வரை, அந்த பயிர்கள், அந்த நிலங்கள், விளைச்சல் நிலம் சரி செய்வதற்கு வரை, செய்யும் வரை அந்த ஆட்டுக்காரன் சரி செய்ய வேண்டும். அதுவரை ஆடு பயிர்க்காரனுக்கு சொந்தம். பயிர்க்காரனுக்கு சொந்தம்னா என்ன அர்த்தம்? அதுல பால் கறந்து அவன் பயன்படுத்திக்கலாம், விற்று கொள்ளலாம். அந்த ஆட்டுல இருந்து என்னென்ன பலன் இருக்கிறதோ, உதாரணமாக 2 மாசம் ஆகும் அந்த பயிர்கள் சரி செய்ய என்று வைத்துக் கொண்டால், அந்த 2 மாதம் வரை அது இவர் சரி செய்யும் வரை இவனுடைய ஆடுகளுடைய மன்ஃபாத் பலன்கள் எல்லாம் அவருக்கு போயிட்டே இருக்கும். 2 மாதத்திற்கு பிறகு அவருடைய பயிர் சரியான பிறகு ஆட்டுக்காரருக்கு ஆடு சொந்தமாயிரும், பயிர்க்காரனுக்கு பயிர் சொந்தமாயிரும். இதுதான் அதனுடைய தீர்வு என்று சொல்லும் பொழுது தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்னுடைய தீர்வை விட இது சரியான தீர்வாக இருக்கிறது. 2 பேரும்.